This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஸோ இப்போ நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டு வயசில் இப்போ எலெக்ஷனில் நிற்கிறீங்க அப்படின்னா, இப்போ உங்களை ஏற்று நிற்கிறவங்களுக்கு ஒரு பெரிய கோவம் இருக்கும்ல. ஏன்னா இருபத்தி ரெண்டு வயசுல ஒருத்தன் வந்து ஏற்று நிற்கிறான்னா நம்ம தோத்துட்டா நமக்கு வந்து அசிங்கம், அதை வந்து கௌரவமாக பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு எதிராக நிறைய ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல.
சின்ன வயசுன்றது வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத ஒன்று. நான் உள்ளே வந்து நின்று நிற்கிறப்ப வந்து சொன்னப்போ எல்லோரும் வந்து காமெடியாக தான் பார்த்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன். கஷ்டப்ப நான் அதுக்கான பலன் வந்து மக்கள் எனக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ என் வார்டு மெம் மெம்பர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து சாக்கடை பிரச்சனை, லைட்டு பிரச்சனை தான் அந்த இதில். இப்போ ரோடு இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. சாக்கடை சொல்லுவாங்க, நான் போய் கரெக்டாக க்ளீனாக அள்ளி கொடுப்போம். ஜெயிச்சது ஜெயிச்ச அப்போ வந்து அண்ணனை போய் பார்த்தோம். அண்ணனை போய் பார்த்துட்டு நம்ம பதவி ஏற்பு சான்றிதழ் இருக்கு இல்லையா, அதை காமிச்சு அண்ணன் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்ப அதை ரொம்ப சின்ன வயசில் இதாக கவுன்சிலர் இருக்காங்கன்னு சொல்லி மதுரை மாவட்ட செயலர் மூர்த்தி அப்பா வந்து சொன்னாங்க. அப்போ அண்ணன் வந்து என்கரேஜ் பண்ணாங்க.
என்ன சொன்னாங்க?
அதான் சின்ன வயசில் நான் நல்லது பண்ணுறதை நான் நாலு பேருக்கு தெரியுறதுல என்ன நான் தப்புன்னு நினைக்கிறேன். நான் பண்ணுறேன், அதை நான் கொஞ்சம் நான் என்னைய சார்ந்து இருக்கவங்கெல்லாம் வந்து தப்பாக பேசுவாங்கல்ல, நம்ம சேட்டை பண்ணதெல்லாம் இருந்திருக்கும் சின்ன வயசில். இப்போ சார்ந்து நம்மளை வந்து இந்த மாதிரி பண்ணுறான்றப்போ அது ஒரு பேர் தானே. அரசியலில் இருக்கோம், அது வந்து நம்ம பேர் எல்லாத்துக்கும் தெரியணும்னு ஆசைப்படுறது தானே, அதில் வந்து தப்பு இல்லை பிரதர். அது அண்ணன் சுகுதேவுன்ற ஒருத்தவங்க எடிட் பண்ணி கொடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க தான் பண்ணுறாங்க. அவங்க என்னை தம்பின்ற இதில் பாசத்தில் என்னை அப்படி எடிட் பண்ணி காட்டுறாங்க. அதில் சோசியல் ப நீங்கள் பிடிச்சிருக்குல்ல, அதை எல்லா நெருக்கி பாதி பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு இல்லையா, நீங்கள் அதையும் சொல்லலாம்ல.
தனியா நீங்க வந்து இதுக்குன்னு டி ஐடி விங் மாதிரி ஒன்று செட் பண்ணி உங்களுக்கு ஆள் வச்சிருக்கீங்களா?
இல்லை அதே மாதிரி தான் எல்லா எல்லாருமே சொல்கிறாங்க. ஐடி விங்ஸ்லாம் கிடையாது பிரதர், நார்மல் ஃபோன் வச்சுட்டு எடுக்கிறது தான். அது கொஞ்சம் நம்ம மக்கள் பூராமே வந்து விரும்பி அதில் லைக்ஸ் பண்ணி ஷேர் பண்ணதில் கொஞ்சம் பிரபலம் ஆகிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது.
நாளைக்கு நீங்க ஸ்டேஜில் ஏறி ஒருவேளை எதிர்கட்சியையோ இல்லாட்டி மேல இருக்கிற ஒன்றிய அரசையோ நீங்க வந்து எதிர்த்து பேசணும் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இப்ப பொதுவா சில விஷயங்களை வந்து மேம்போக்கா சொல்லுவாங்கல்ல, இப்ப மீடியாக்காரனுக்கு வந்து பொண்ணு கிடைக்காது, இப்போ அரசியல்வாதிக்கு அப்படின்னா பொண்ணு கிடைக்காது அப்படின்னு. ஸோ நீங்க வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற உங்களோட அந்த சந்தோஷமான தகவலை நான் கேட்டேன்.
ஆமாம்,
எப்படி உங்களுடைய கல்யாண பொண்ணு எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க? அது அது என்ன எப்படி நடந்துச்சு? அது ஈஸியாக நடந்துருச்சா?
லவ் மேரேஜ் தான் நாங்கள் பண்ணியிருக்கிறது.
பொதுவாகவே யங்ஸ்டர்ஸ் வந்து அரசியலை பற்றி பல விஷயங்கள் பேசுவாங்க. இன்னொன்று நிறைய பேர் அரசியல் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவாங்க, நிறையா குற்றம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி நான் அரசியலை இறங்க போகிறேன், ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு இருபத்தி நாலு வயசுல இப்போ கவுன்சிலராக உட்காந்துருக்கிறாரு ரிஷிதேவா அவர்கள். ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன் பிரதர்.
ரொம்ப சந்தோஷம். இருபத்தி நாலு வயசுல கவுன்சிலர் அப்படிங்கிறது பல பேருக்கு எட்டாத ஒரு கனவு தான்ல. அந்த கனவுக்கு நீங்களை எவ்வளோ உழைச்சிங்க?
ஸோ உழைப்புன்றது தாண்டி வந்து என்னோட இதுக்கு பின்னாடி என் என்னோட வார்டு மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள அவங்க நான் வந்து மொத மொத நிற்கிறப்ப யாரும் வந்து சின்ன பையன் இந்த இந்த பையனை கூட்டிகிட்டு வந்துட்டாங்கலாம் யாரும் அப்படி சொல்லலை. என்னை அவங்க மனசார அவங்க வீட்டு பையன் மாதிரி ஏற்றுக்கிட்டு, எங்கள் பொறுப்பு தம்பி நீ ஜெயிச்சிருவ கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி என்னை வந்து தட்டி கொடுத்து சொன்னனால எனக்கும் கொஞ்சம் என்கரேஜ் ஆகி எல்லார் வீட்டுக்கும் போய் கேட்டனால அவங்க கொடுத்த இடம் தான் அந்த இடம். அது போக உழை என்னோடய உழைப்பு பின்னாடி நண்பர்கள் வீட்டில், அதே மாதிரி சொ கட்சி ஆட்கள், அதுவும் இல்லாமல் நான் கட்சி வந்து எனக்கு வந்து சீட்டு கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இளைஞர்களுக்கு திமுக திமுக வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஊக்குவிக்கும் விதமாக. அதனால தான் பிரதர் நான் அந்த இந்த லெவலில் வந்து நான் உட்காந்துட்டு இருக்கேன்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டு வயசுல இப்போ எலெக்ஷனில் நிற்கிறீங்க அப்படின்னா, இப்போ உங்களை ஏற்று நிற்கிறவங்களுக்கு ஒரு பெரிய கோவம் இருக்கும்ல. ஏன்னா இருபத்தி ரெண்டு வயசுல ஒருத்தன் வந்து ஏற்று நிற்கிறான்னா நம்ம தோத்துட்டா நமக்கு வந்து அசிங்கம், அதை வந்து கௌரவமாக பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு எதிராக நிறைய ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு எதிராக பல சதிகள்லாம் நடந்ததா நீங்கள் உணர்ந்தீங்களா? அது எப்படி தகர்த்துட்டு வந்தீங்க?
அதாவது நான் இல்லை பிரதர், நீங்கள் நீங்களுமே கூட யாருனாலும் எலெக்ஷனில் போட்டிடலாம். பட் சின்ன வயசுன்றது வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத ஒன்று. நான் உள்ளே வந்து நின்று நிற்கிறப்ப வந்து சொன்னப்போ எல்லோரும் வந்து காமெடியாக தான் பார்த்தாங்க. கொஞ்சம் நம்ம அவங்க உழைக்கிறத காட்டிலையும் நம்ம நம்ம வயசுக்கு நல்லா உழைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டேன். கஷ்டப்ப நான் அதுக்கான பலன் வந்து மக்கள் எனக்கு கொடுத்துருக்காங்க.
இப்போ உங்களை பார்த்தோன்னே நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும்ல, இத்தனை வயசுல ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னா கண்டிப்பா அரசியல் பின்புலம் இருக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கண்டிப்பா யாராவது ஃபேமிலியில இருந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுதுல. உண்மையில உங்க குடும்பத்துல யாராவது அரசியல் இருக்காங்களா, இருந்தாங்களா?
இருந்தாங்க, தாத்தா இருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு தாத்தாவுக்கு அடுத்து நான் இருக்கேன் பிரதர். தாத்தா இருந்தாங்கன்னா மொ மொதல் இருந்தாங்க, இப்போ இப்பயுமே இருக்காங்க வந்து. ஆனால் வந்து தனி அவங்க சொல்லியோ வீட்டாளுங்க சொல்லியோ வந்துட்டு நான் வந்து எனக்கு உணர்வு நின்று மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற உணர்வு இருந்துச்சு. அதனால அந்த நீ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னப்போ நான் ஏற்றுக்கிட்டு வரணும் இல்லையா? யாருனாலும் இந்த வயசில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இது அதில் தோல்வி அடைஞ்சிட்டா சின்ன பையன் அதுலேருந்து மீண்டு வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமான ஒரு இதாக இருக்கும். பட் அதெல்லாம் நான் பார்க்காம வந்து உள்ளே நின்று நான் ஜெயிச்சு வந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு இது. வீட்டில் இருக்காங்க, ஆனால் அதை தாண்டி நம்ம பண்ணாதானே பிரதர் நம்ம பேர் வெளியே வரும். இன்னார் பேர் இன்னார் மயன்னு வந்து வெளியே யாரும் வரைக்கும் சொல்லலை. என்னைய என்னைய வந்து பார்த்தாங்கன்னா ரிஷி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தவிர பின்னாடி யாரும் பேரை சொல்லி என்னை கூப்பிடுறதில்ல. அதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். நீங்கள் கேட்டது
சூப்பர். இப்போ நீங்க கரெக்டு தான். இப்போ என்னதான் உங்க குடும்பத்துல யாராவது அரசியல் இருந்தா கூட உங்களுக்குன்னு ஒரு பேர் வாங்கணும், வாங்கினா தான் ஜெயிக்க முடியும். அப்படி வாங்குறதுக்கு நீங்க வந்து மக்கள்கிட்ட என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தீங்க? எப்படி அந்த அணுகுமுறையை கையாண்டீங்க?
ஒன்றும் இல்லை பிரதர். இப்போ என் வார்டு மெம் மெம்பர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து சாக்கடை பிரச்சனை, லைட்டு பிரச்சனை தான் அந்த இதில். இப்போ ரோடு இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. சாக்கடை சொல்லுவாங்க, நான் போய் கரெக்டாக க்ளீனாக அள்ளி கொடுத்துருவோம். லைட் எரியலைன்னா லைட் பண்ணி கொடுத்துருவோம்.
அதாவது நீங்க பதவியில இல்லாத நேரத்திலேயே நீங்க உங்களோட ஆட்களை வச்சு அதெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்களா?
இல்லை உள்ளே வந்ததுக்கப்புறம் தானே பிரதர் அந்த இது பண்ண முடியும்.
இல்லை, நான் அதுக்கு முன்னாடி கேட்குறேன். நீங்க வந்து ஓட்டு போடணும்னா மக்களுக்கு உங்களுக்கு மேல ஒரு அறிமுகம் வேணும்ல, அந்த நெருக்கத்தை எப்படி கொண்டு வந்தீங்க?
அதுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக அதான் பிரதர் நான் சொல்கிறேன். நம்ம உழைப்பு இருக்கு இல்லையா, நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் போய் அவங்க பையன் மாதிரி நான் பேசி அவங்கள்ட்ட வந்து அம்மா அந்த மாதிரி என்னை நம்பி பண்ணுங்க, நான் உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லி நம்ம பண்ணதான் அந்த வாக்கு தான், நம்ம சொல்கிறது தான், நம்ம சொல்கிறத நம்பி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அவ அதை நம்பிக்கையை நான் கெடுக்காமல் நானும் பண்ணிட்டு இருக்கேங்க மக்களுக்கு.
ஸோ மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க, அவங்க உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
ஆ ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ நீங்க கவுன்சிலர் ஆயிட்டீங்க. ஆனதுக்கு அப்புறமா நீங்க வந்து என்னென்ன மாற்றங்களை உருவாக்கியிருக்கேன்னு நீங்க நம்புறீங்க?
பிரதர், மாற்றங்கள் உருவாகிருக்குன்னா என்னோடய வார்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை இது லைட் இது அப்படின்ற வந்து இப்போ தீர்மானம் தீர்மானம் கொண்டாடுவாங்க எங்கள் இதில். இது ரெண்டு இது நான் கொண்டாந்துருக்கேன். இந்த ஜனவரி இதுக்குள்ளே முடிச்சிருவாங்க பிரதர், கொண்டாந்துருவாங்க. அதுக்கான திட்டத்தை கொண்டாந்து முடிச்சிருவோம் நாங்கள். அவர் ஃபோன் பண்ணுவாங்க, லைட் எரியலை தம்பின்னு சொன்னால் அது அடுத்த நாள் மறுநாள் எரிஞ்சிடும். இல்லை அன்னைக்கு வாய்ப்பு இருந்தால் அன்னைக்கே பண்ணி கொடுத்துருவோம். ச சாக்கடை பிரச்சனை ரொம்பலாம் எங்கள் இதில், ஏன்னா டவுன் ஏரியாவில் பிரதர் ரொம்ப பிரச்சனை ஏன் இதில் கிடையாது. நான் அப்படி இருக்க வாய்ப்பு இருந்தாலும் நம்ம அதை சொல்லி நாங்கள் தீர்மானம் மன்ற கூட்டம் போடுவாங்கல்ல, அதில் நாங்கள் என்னை தெரிவித்து எங்கள் சேர்மன்ட்ட சொன்னால் அவர் பண்ணி கொடுத்துருவாரு.
ஓகே, கண்டிப்பா. இப்போ நீங்க வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் உதயண்ணா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்க. உங்களை அவர் எந்தெந்த விஷயத்துலலாம் இன்ஸ்பயர் பண்ணார்?
அண்ணனை நான் தான் பிரதர் இன்ஸ்பைர் பண்ணேன். நான் அண்ணன் அண்ணன் பண்ணுற இன்னைக்கு ஃப்ளட்டு சென்னையில் நடந்துகிட்ருக்கு, இங்கே தூத்துக்குடியில் நடந்துகிட்ருக்கு. அண்ணன் சேலம் மாநாட்டுக்கும் போகிறாங்க, அடுத்து இங்கேயும் வராங்க, செ சென்னைக்கு. அவர் அவரோட உழைப்பு வந்து ரொம்ப கடினமாக இருக்குல்ல. ஒரு காலையில் அங்கே இருக்காங்க, இங்கே வந்து இங்கே இதுக்கானே பார்க்குறாங்க. சொல்கிறவங்க சொல்லுவாங்க, ஆனால் இன்றைக்கி அவர் ஃபீல்டில் இறங்கி நின்று பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நான் பார்க்குறப்ப எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி தானே. ஏன்னா அவங்கள சார்ந்து தானே நாங்கள் வந்து ஓட்டு கேட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அண்ணனோட பாதை எடுத்துகிட்டு நாங்கள் பண்ணுறது தானே எங்கள் இளைஞர்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே, ஸோ அதனால அவரை ஃபாலோ பண்றீங்க.
கண்டிப்பாக அண்ணனா ஃபாலோ.
ரைட்டு. ஓகே, இப்போ நீங்க ஜெயிக்கும் போது இருபத்தி ரெண்டு வயசு. இப்போ அந்த தகவல் எல்லாமே மேலிடத்துக்கு போயிருக்கும். உடனே கவனிச்சிருப்பாங்க, யார் இந்த பையன்லாம் நோட் பண்ணியிருப்பாங்கல்ல. அந்த வகையில யாராவது உங்களை, அதாவது தலைமையில ஸ்டாலின் அவர்களோ இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ யாராவது அழைச்சு பேசுனாங்களா? நீங்க அவங்கள பார்க்கறதுக்கான சூழல் ஏற்பட்டுச்சா?
ஜெயிச்சது ஜெயிச்ச அப்போ வந்து அண்ணனை போய் பார்த்தோம். அண்ணனை போய் பார்த்துட்டு நம்ம பதவி ஏற்ற சான்றிதழ் இருக்கு இல்லையா, அதை காமிச்சு அண்ணன் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்ப அதை ரொம்ப சின்ன வயசில் இதாக கவுன்சிலர் இருக்காங்கன்னு சொல்லி மதுரை மாவட்ட செயலர் மூர்த்தி அப்பா வந்து சொன்னாங்க. அப்போ அண்ணன் வந்து என்கரேஜ் பண்ணாங்க.
என்ன சொன்னாங்க?
அதான் சின்ன வயசில் இவ்வளோ இது பண்ணி வந்திருக்கப்பா, ம நல்லது பண்ணணும்ப்பான்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொரு வாய்ப்பு எங்கன்னு கேட்டிங்கன்னா, மேலூருக்கு அந்த வயசானவங்க முதியோர் உங்களுக்கு வந்துட்டு பூரா பொன்விழா அந்த இது கொடுத்தாங்க, பொன்விழா. அது கொடுத்தப்ப அண்ணனுக்கு வந்து ஸ்டேஜில் மாலை போடுறதுக்கான வாய்ப்பு எனக்கு வந்து மூர்த்தி அப்பா கொடுத்தாங்க. அப்போ வந்துட்டு அண்ணனோட பிறந்தநாள் அந்த படம் இது எல்லாத்துக்கும் வந்துமே நான் வந்து மக்களுக்கு சேவை நிறையா பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் முதியோர்கள் குழந்தைங்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அண்ணன் பிற பர்த்டே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அன்னைக்கு பூராமே வந்து இளைய அவங்களுக்கு வந்து சாப்பாடு, அவங்களுக்கு தேவையான பொருட்கள். இப்போ கூட இன்னைக்கு தூத்துக்குடி பிரச்சனை இருக்கனால அவங்களுக்கு ஜ இது வாங்கி கொடுத்து அவங்கள ப்ரே பண்ணி சொல்கிறதுக்காக நம்ம முடிச்சுட்டு போகிற மாதிரி அங்கே பிளான் இருக்குது.
ஓகே, ஸோ நீங்க வந்து மதுரை மக்களுக்கு எவ்வளோ பரிச்சயமோ அதை விட மற்ற ஊர் மக்களுக்கு ரொம்பவே பரிச்சயமா இருக்கிறீங்க. உங்களை வந்து ஒரு சோசியல் மீடியா ஸ்டார் அப்படின்னு சொல்றாங்க.
So social media star ஆகிறதுக்கான அந்த களம் எப்படி உருவாச்சு?
ஸ்டாருன்னெலாம் சொல்லிட முடியாது பிரதர். எல்லா இடத்துலையும் வந்து கூப்பிட்டு கேட்குறப்ப, இப்போ நீங்களே ஒரு ஒரு இதில் ஜெயிச்சுட்டு ஒரு இடத்துக்கு போகிறப்போ வந்து நம்மளை உங்களை பாராட்டுறப்போ உங்களுக்கு ஒரு இது இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் ஆரம்பிச்சிச்சு. ஆனால் கொஞ்சம் எல்லா ஊருக்கும் போய் கேட்குறப்ப தாண்டி அவங்கள அவங்க வீட்டாளும் கிடையாது, யாரும் கிடையாது. பட் என்னை வந்து என்கரேஜ் பண்ணுறப்போ அதுவும் ஒரு மோட்டிவேட்டாக எடுத்துகிட்டு நம்ம அவங்களுக்காக பண்ணுவோம்னு சொல்லி நல்லது செய்கிறத வலைதளங்களில் ஷேர் பண்ணது தான் இன்றைக்கி எல்லா பக்கட்டும் போயிட்டு என்னை பாராட்டிட்டு தான் இருக்காங்க. வர கமாண்டு ஒரு ஆயிரம் கமாண்ட் வந்துச்சுன்னா அதில் தொள்ளாயிரம் கமாண்ட் வந்து நீ நல்லதை பாராட்டி தான் வரும். அவங்களுக்காக நான் அடுத்தடுத்து நான் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
உங்க வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அவர் வந்து ஒரு பத்து பேர் கொண்ட குழு வச்சிருக்காரு போல. இப்ப ஏன்னா டக்குன்னு வீடியோ எடுக்கிறாங்க, என்ன பண்ணாலும் போடுறாங்க. அது வந்து நம்ம தப்பு சொல்லவே முடியாது. ஏன்னா இப்ப இருக்கிறது SOCIAL MEDIA காலம் தானே. நீங்க அந்த நேரத்துல இப்படி டக்குன்னு போறத நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஒருவேளை அது டிக்டாக்கரோ இல்லைன்னா ஒரு இன்ஃபுளுசரோ போட்டிருந்தா அது பெருசா நினைச்சிருக்க மாட்டாங்களா என்னன்னு தெரியல.
ம் ஆமாம். ஆ
நீங்க ஒரு அரசியல்வாதியா போடும்போது என்ன இது இவ்வளவு விஷயங்கள் பண்றதுன்னா பண்ணிட்டு போட்டோம், ஏன் அதை நீங்க வந்து சொல்லி காட்டுறீங்க, ஏன் போட்டு காட்டி வாங்குறவங்களை அசிங்கப்படுத்துறீங்களான்னு கேட்கறாங்கல்ல, அது உங்களோட பதில் என்ன?
அது அவங்க சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் பிரதர் இருப்பாங்க. ஏன் அவங்க அதை நல்லது பண்ணி அவங்க என்னைய வந்து சொல்கிற நேரத்தில் அவங்க நல்லது பண்ணி அவங்க நல்லது அவங்க ஷேர் பண்ணலாம் இல்லையா? நான் நல்லது பண்ணுறதை நான் நாலு பேருக்கு தெரியுறதுல என்ன நான் தப்புன்னு நினைக்கிறேன். நான் பண்ணுறேன், அதை நான் கொஞ்சம் நான் என்னைய சார்ந்து இருக்கவங்கெல்லாம் வந்து தப்பாக பேசுவாங்கல்ல, நம்ம சேட்டை பண்ணதெல்லாம் இருந்திருக்கும் சின்ன வயசில். இப்போ சார்ந்து நம்மளை வந்து இந்த மாதிரி பண்ணுறான்றப்போ அது ஒரு பேர் தானே. அரசியலில் இருக்கோம், அது வந்து நம்ம பேர் எல்லாத்துக்கும் தெரியணும்னு ஆசைப்படுறது தானே, அதில் ஒன்றும் தப்பு இல்லை பிரதர். அது
நீங்க அதை புரிஞ்சுக்கிறீங்க. ஆனா உங்களை வந்து அதை சார்ந்து விமர்சனம் பண்றவங்களை நீங்க ஒரேடியா இல்ல அவங்க விமர்சனம் பண்றதே தப்புங்கிற மாதிரி ஒண்ணு ஒரு மென்டாலிட்டிக்கு வர்றீங்களா?
தப்புன்னுலாம் நான் சொல்ல விரும்பலை. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு இது இருக்கும் ஒருத்தவங்கள சொல்லுறதுல. அதனால் அவங்க விமர்சனம் பண்ணுறதுல நான் வந்து எந்த தப்பும் நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அவங்க பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எனக்கு தொள்ளாயிரம் பேர் வந்துட்டு என்னைய நல்லதுன்னு சொல்கிறாங்கன்னா அவங்கள சா அதுவே எனக்கு மனப்பூர்வமாக என்னை வந்து எல்லாரும் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. யாருமே அப்படிலாம் கிடையாது. எல்லா உலகத்தில் எனக்கு யாருக்குமே யாரையும் பிடிக்காமலாம் கிடையாது. எனக்கு பாதி பேத்துக்கு என்னை பிடிச்சுன்றக்கப்ப எனக்கு அதுவே போதுமானதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ இப்போ உங்களை வந்து ஓகே பாராட்டுறவங்க பாராட்டுறாங்க. இன்னொரு சைடு இந்த ட்ரோலிங் வரும்போது சில பேர் சொல்ற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இப்போ ஒரு உதவி செய்யும் போது உதவியை காட்டினா பரவாயில்ல, ஒரு ஹீரோவை ப்ரொஜெக்ட் பண்ணி இந்த சினிமா படத்துல எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க, ஸோ அவர் என்ன ஹீரோவா அப்படின்னு கேட்குறாங்களே, இது வந்து பர்பஸ்ஃபுல்லி நீங்க வந்து உங்களை ஹீரோவா ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கீங்க
இல்லை, அப்படி கிடையாது. அது தம்பிங்க தான் வந்து வீடியோ எடுப்பாங்க. பின்னாடி வரவங்க எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸு தான், எல்லாமே எனக்கு பேக் போனாக இருக்கவங்க. படைன்றதெல்லாம் நம்ம கிடையாது. அவங்க வந்து அவங்க வீடியோ எடுத்துக்கிறப்ப என்னை அந்த மாதிரி தனிச்சு காட்டினா நல்லாயிருக்கும்னு சொல்லி அவங்களோட ஃபீலிங்கு அதை நான் அவங்க நான் ஷேர் பண்ணுறேன். அது அவங்க பார்க்குறவங்களுக்கு அந்த ஹீரோயிசம் மாதிரி தெரியுமே தவிர்த்துட்டு அதில் வேற ஒன்றுமே கிடையாதுல்ல.
இல்ல? அந்த ஹீரோயிசத்துல உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
இல்லை, அது அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம பண்ணுறோம், அதை அவங்க வீடியோவில் வந்து அந்த மாதிரி தம்பிங்க எடிட் பண்ணி கொடுப்பாங்க. அண்ணன் சுகுதேவன்ற ஒருத்தவங்க எடிட் பண்ணி கொடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க தான் பண்ணுறாங்க. அவங்க என்னை தம்பின்ற இதில் பாசத்தில் என்னை அப்படி எடிட் பண்ணி காட்டுறாங்க. அதில் சோசியல் ப நீங்கள் பிடிச்சிருக்குல்ல, அதை எல்லா நெருக்கி பாதி பேத்துக்கு பிடிச்சிருக்கு இல்லையா, நீங்கள் அதையும் சொல்லலாம்ல.
கண்டிப்பா. இல்ல அதான் தொலைற வரை நீங்க பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போது அதை பார்த்தா கமெண்ட்ஸ்லயே பாசிட்டிவா போடதான் சொல்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்பலாம் கிடையாது கண்டிப்பாக.
அதுல எந்த விதமான முரணுமே கிடையாது.
அந்த அதனால ஹீரோயிசமெல்லாம் ஒன்றும் தனி நானாக நினச்சிக்கிறது இல்லை.
ஓகே. ஸோ உங்களுடைய குழுவுல பத்து பேர்லாம் இல்லை, ரெண்டு மூணு பேர் தான் இருக்கிறாங்க இல்லையா?
ஆ ஆமாம், ரெண்டு மூணு பேர்.
ஓகே. இப்போ தனியா நீங்க வந்து இதுக்குன்னு டி ஐடி விங் மாதிரி ஒன்று செட் பண்ணி உங்களுக்கு ஆள் வச்சிருக்கீங்களா?
அதே மாதிரி தான் எல்லா எல்லாருமே சொல்கிறாங்க. ஐடி விங்ஸ்லாம் கிடையாது பிரதர், நார்மல் ஃபோன் வச்சுட்டு எடுக்கிறது தான். அது கொஞ்சம் நம்ம மக்கள் பூராமே வந்து விரும்பி அதில் லைக்ஸ் பண்ணி ஷேர் பண்ணதில் கொஞ்சம் பிரபலம் ஆகிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது.
<laughs>
பிரபலம் மீன்ஸ் பிரபலம்னா ரொம்பலாம் கிடையாது. ஊர் ஊருக்கு என்னைய
இல்ல அப்படி இல்லையே. இப்போ எல்லா வீடியோ மில்லியன் கணக்கா போகுது அப்படின்னா பெரிய பிரபலம் தானே. அதை அதை ஒத்துக்க முடியலையா?
இல்லை ஒத்துக்க முடியாதுன்னு இல்லை எனக்கு. அதான் பிரதர் நான் சொல்கிறேன்ல, கொஞ்சம் நம்ம நினச்சதை காட்டிலும் தாண்டி நடக்கிறத வந்து எல்லாமே வந்து சக்தின்னு தான் சொல்லுவோம். நான் நமக்கு நல்லது பண்ணுறோம்ல, நல்லது பண்ணுறனால தானே பிரதர் நிறைய பேருக்கு ரீச் ஆகுது. தப்பு செஞ்சால் யாருக்கும் பிடிக்காதுல்ல பிரதர், ரீச்சே ஆக மாட்டோம்ல.
இல்ல அப்படியும் சொல்ல முடியாது. இப்போ நம்ம நல்லது பண்றதை காட்டி கெட்டது பண்ணும்போது இன்னும் அதிகமா ரீச் ஆகுற மாதிரி ஒரு சூழல் இருக்குல்ல.
அது ஒரு சைடு பிரதர். நான் ஆனால் ஆ அல்ல நான் நல்லது பண்ணுறேன், நான் கொஞ்சம் ரீச்சா ரீச் ஆக்கி விட்ருக்காங்க, அதை நான் நன்றி தெரிவித்து இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கிறேன்.
இல்ல அதுக்காக நீங்க கெட்டது பண்றீங்கன்னு நான் சொல்லலை. இப்போ நீங்க வந்து உங்களோட வீடியோஸ்லாம் பார்க்குறோம், எந்த வீடியோவுமே நம்மளை வந்து புண்படுத்துற மாதிரியோ அந்த மாதிரிலாம் இருக்காது. சில பேர் பொறாமப்படுறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பமா இருக்கலாம்.
ஆமாம்.
இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி இருக்கும்ல, இப்போ இதெல்லாம் பொதுமக்களை தாண்டி உள்ள கட்சியில் இருக்கிறவங்களுக்கே சில பேருக்கு ஒரு பொறுமை பொறாமையை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சின்ன பையன் வளர்ந்து வர்றான், நம்மளோட பெரிய பேரை வாங்கிடுவானுங்க அப்படிங்கிற ஒன்று இருக்குல்ல, அதை எப்படி சமாளிக்கிறீங்க?
இல்லை அப்படி இல்லை, எங்கள் எங்கள் ஊர் சைடில் என்னை வந்து எல்லாருமே விரும்பி விரும்பி தான் வந்து தம்பி நல்லா பண்ணுறான், தம்பி நல்லா பண்ணிகிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. இதை வந்துட்டு என்னைய வந்து சின்ன பையன் அப்படின்னு, ஏன்னா நம்ம அதை தாண்டிட்டோம், அந்த கட்டத்தை தாண்டி நம்ம நல்லது செய்கிறத பார்த்து அவங்களே என்கரேஜ் பண்ண ஆரம்பித்து தம்பி வரட்டும்னே சொல்லி எல்லாருமே விரும்புகிறாங்க. அந்த மாதிரி கட்சிக்குள்ளேயில் வந்து இந்த பையன் வரக்கூடாதுன்னுலாம் யாரும் சொல்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டதில்லை.
ஓகே. இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட இப்போ நான் சின்ன பையன் இல்லை அப்படிங்கிறத ரெண்டு மூணு இடத்துல பதிவு பண்ணுறீங்க. இப்போ நான் பார்க்கும்போது அப்போ அவர் ஜெயிக்கும் போது ஓகே ஒரு சின்ன பையன் ஜெயித்துட்டாருங்கிற ஒரு பேர் அவருக்கு கிடைக்குது, அதன் மூலமாக அவருக்கு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு. இப்போ ஒரு ரெண்டு வருஷம் ஆனதுக்கு அப்புறமா இல்லை நான் சின்ன பையன் இல்லைன்னா இன்னும் சின்ன பையனா பார்க்காதீங்க நீங்கள் சொல்லும்போது அது ஒரு முரணா இருக்கே.
முரண்றது கிடையாது பிரதர். அது எப்படி சொல்கிறதுனா, ஏன்னா அவங்க செய்கிற வேலையை நானும் செஞ்சிட்டு இருக்கேன்ல. அதாவது சின்ன பையன்றதை கொஞ்சம் இருபத்தி நாலு வயசு இருபத்தி இருபத்தி அஞ்சு ஆக போகுது. அப்போ அதை தாண்டி நம்ம இருபத்தஞ்சி பையன் இருபத்தஞ்சி வயசு பையனை சின்ன பையன் சொல்ல மாட்டோம்ல, கொஞ்சம் அதை தாண்டி வந்துடுற கட்டங்களாயிருதுல. நல்லது செய்கிறனால நம்மளும் கொஞ்சம் அவங்களுக்கு ஈக்குவலாக தானே என்னை ட்ரீட் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் திமுகவில் வந்து இளைஞர்களை வந்துட்டு ரொம்ப வந்து சின்ன பையன்லாம் சொல்கிறது என்கரேஜ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்கல்ல. அந்த தருணத்தையும் மறக்கடிச்சு வச்சுட்டது எனக்கு கட்சி தான் வந்து எனக்கு அந்த இதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து உங்களோட உள்ளூர்ல இருக்கிறீங்க. ஸோ இது சார்ந்த உங்களுக்கு அரசியல் தெரியும், மக்களோட பிரச்சனை எல்லாம் தெரியும். இப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் போகும்போது மேபி ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் ஆகுறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து அரசியலை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கிறீங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ உங்களுடைய பார்வையில இப்போ அரசியல் அப்படிங்கிறது எப்படி இருக்கு, நீங்க என்ன மாற்றங்களா வரணும்னு நினைக்கிறீங்க?
பிரதர் மாற்றங்கள் வந்து கொண்ட மேலிடத்துலேருந்தே நல்ல மாற்றங்கள் தான் பிரதர் கொண்டாந்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்க எனக்கு இப்போ கீழே இருக்கிற இந்த இதுவே வந்து ஏன் என் இதுக்கு கொஞ்சம் பெரிய இது தானே. நான் அது அதுக்குரியதை நான் பண்ணிகிட்ருக்கேன். தலைமை மே மேலே எங்கள் மாவட்ட செயலர் எனக்கு அடுத்து எந்த கட்டத்துக்கு கூப்பிட்டு போனாலும் நான் அதுக்கு நான் மேலே போனால் நான் நல்லா தான் பிரதர் செய்வேன்.
ஓகே. இப்போ நீங்கள் பேசும்போது ரொம்ப சாஃப்டாக பேசுகிறீங்க. இப்போ எனக்கே பார்க்கும்போது அரசியலுக்கும் இவருக்கும் ஐயோ செட் ஆகுமா? ஏன்னா இவ்வளோ கைண்ட் ஹார்ட்டட் பர்சனாக இருக்காரு. அரசியல் அப்படின்னா நிறைய கன்னிங்னஸ் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒருத்தரை வந்து கீழே தள்ளிட்டு மேலே போகணும் அப்படின்னு இருக்கு ஒரு சூழல் இருக்குல்ல. ஏன்னா இது போட்டியான உலகம், அரசியல மிகப்பெரிய போட்டி இருக்கும். நாளைக்கு நீங்கள் ஸ்டேஜில் ஏறி ஒருவேளை எதிர்கட்சியையோ இல்லாட்டி மேலே இருக்கிற ஒன்றிய அரசையோ நீங்கள் வந்து எதிர்த்து பேசணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அப்போ அதுக்காக ப்ரிப்பரேஷன் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை, ப்ரிப்பரேஷன்லாம் கிடையாது. நம்ம இன்னைக்கு இப்படி இருந்தோம்னு நினைக்கிறதே எனக்கு நான் நினைக்காதது இல்லை. அடுத்து நம்ம அதுக்கான அடுத்து அந்த கட்டங்களுக்கு போகிறப்ப நம்ம நம்ம அதை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இது. நம்ம அதில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அடுத்து புள்ள போக போக தானே நமக்கு தெரியும். அது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தானே நம்ம இருக்கோம்.
இப்போ எல்லாருக்குமே ஒரு பர்சனல் லைஃப் இருக்கும். இப்போ எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு அரசியல்வாதிங்க அப்படிங்கிறதுனால இப்போ பொதுவாக சில விஷயங்களை வந்து மேம்போக்காக சொல்லுவாங்கல்ல, இப்போ மீடியாக்காரனுக்கு வந்து பொண்ணு கிடைக்காது, இப்போ அரசியல்வாதிக்கு அப்படின்னா பொண்ணு கிடைக்காது அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற உங்களோட அந்த சந்தோஷமான தகவலை நான் கேட்டேன். எப்படி உங்களுடைய கல்யாண பொண்ணு எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க? அது அது என்ன எப்படி நடந்துச்சு? அது ஈஸியாக நடந்துடுச்சா?
ஈஸியாக தான் பிரதர். லவ் மேரேஜ் தான் நாங்கள் பண்ணியிருக்கிறது. பெரிய கன்வின்ஸ் பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. நான் இந்த மாதிரி நம்ம போய் நம்ம சொல்கிறது தான் நம்ம. ஏன்னா இப்போ ஒரு லவ் இது அவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பொண்ணு வீட்டில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ ஏற்றுக்கிட்டாங்க, பையன் நல்ல பையனாக இருக்கான், சாஃப்ட் கேரக்டராக இருக்கான்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க.
இல்லை, பொண்ணு வீட்டில் ஏற்றுக்கிட்டா கூட பொண்ணு லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு இன்னர் தாட் இருக்கும்ல, நம்ம ஹஸ்பண்ட் வந்து மேபி ஒரு ஐடியில் வேலை பார்த்தா ஒரு ஒரு ரிஸ்க் இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நம்ம வந்து அப்ராட்ல செட்டில் ஆகிக்கலாம் அப்படி இப்படின்னு இப்போ இருக்கிற ஒரு டூ கே கேர்ள்ஸ்க்கு அந்த மனநிலை இருக்குது, பசங்களுக்கும் இருக்க தான் செய்யுது.
கண்டிப்பாக
ஸோ இப்போ அவங்களோட மனநிலையை நீங்கள் எப்படி ஏதாவது மாற்றுனீங்களா, இல்லைன்னா எப்படி அவங்களை கன்வின்ஸ் பண்ணீங்க? அவங்களுக்கு ஓகே தானே இதெல்லாம்?
இல்லை, மாத்துறதுலாம் இல்லை, அவங்களுக்கு ஓகே தான் பிரதர். சோசியாலிட்டி ஒர்க் பண்ணுறது தானே இது, அதனால் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்று என்னோடது என் இதில் வந்து தலையிட மாட்டாங்க. ஏன் அவங்கவுங்க விருப்பம் அவங்கவுங்க இது மாதிரி தான் எல்லாம் சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் வந்து இப்போ மக்கள் பிரச்சனையை நோக்கி நிறைய போயிட்டு இருக்கீங்க, அதுக்கான என்ன விஷயம் வேணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல. ஸோ பர்சனலாக உங்களோட வாழ்க்கையில எவ்வளோ கவனம் செலுத்த முடியுது? அந்த ஃபேமிலி லைஃப்பை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
அது பண்ணலாம் ப்ரோ. அதை எப்படி சொல்கிறது, நான் உங்களுக்கு அதிகமாக வந்து அந்த இளைஞர்கள் இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருப்பேன். வி அதிகமாக போவேன். வி அதுக்கு ஈக்குவலாக ஃபேமிலியுமே நல்லா எங்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் அவங்கள்ட்டையும் ஃப்ரீயாக இருந்து பேசிக்கிற மாதிரி தான்.
ஓகே. இல்லை நான் ஏன் கேட்டேன் அப்படின்னா, நிறைய பசங்களுக்கு ஒரு பயம் இருக்குல்ல, ஐயோ கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கூடுதல் பொறுப்பு வந்துடும், நம்ம வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சவால்களை சந்திக்கணும் அப்படின்னு. ஸோ இப்போ அந்த அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க ஒரு சீனியரா?
இப்போ அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு இல்லை, அந்த அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு நம்ம இன்னும் வரல பிரதர். நான் ஃபஸ்ட்டு என்னோட இதை எடுத்துக்கிட்டு நான் அடுத்தவங்க அட்வைஸை கேட்குற இடத்துல தான் இருக்கேன். நம்ம சொல்கிற இடத்துல நம்ம இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு கேட்டுக்கிட்டு நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் வேணால் அட்வைஸ் பண்ணலாம்.
நீங்க பாக்குறீங்க, சோசியல் மீடியால ரொம்ப ஆக்டிவா இருக்கிறீங்க, பல விஷயங்கள் உங்களை நோக்கி போயிட்டே இருக்குல்ல. இதெல்லாம் நீங்க வந்து ஓகே வெளியில இருந்து சொல்லும்போது இப்படி சொல்றாங்க, நான் இப்படி பண்றேன் அப்படின்னு சொல்லலாம். உள்ளுக்குள்ள உங்களுக்கு வர அந்த நெகட்டிவிட்டியையும் வெளியில இருந்து உங்களுக்கு கிடைக்கிற அந்த சில ஒரு விஷயங்களை நம்ம உங்களுக்கு தெரியும், நம்ம ஹர்ட் பண்ற மாதிரி விஷயங்களை எப்படி சமாளிக்கிறீங்க?
அதுவும் ஒரு என்கரே என்கரேஜ்னு நினச்சிட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியதான் பிரதர். வேற என்ன, அதுவும் ஒரு என்கரேஜ் தான்.
இல்லை நீங்க வந்து அது சொல்றீங்க என்கரேஜ் அப்படின்னு, உண்மையில உங்களுக்கு வந்து அந்த மாதிரி எந்த ஃபீலிங்ஸும் இல்லையா? நீங்க வந்து அதை நினைச்சு கவலைப்பட்டதெல்லாம் கிடையாதா?
இல்லை, அப்படி இல்லை. இப்போ வந்து நம்மளை ஒரு சார்ந்து நீங்கள் நல்ல பையன் அப்படின்னு நம்மளை பாராட்டி சொல்கிறப்ப நமக்கு என்ன ஹாப்பினஸ் இருக்குமோ அதே அதுவும் அப்படி எடுத்துக்கிறேன்ல. இதுவும் ஒரு எப்பயுமே ஒரே மாதிரி இருந்துடாதுல்ல அவங்கவுங்க வாழ்க்கை. இது நல்லா இருந்துச்சுன்னா அதையும் அடுத்து வரதானே செய்யும், அதையும் ஏற்றுக்கிட்டு தானே போகணும் நம்ம. ஸோ அதனால ஒன்றும் பெரிய யாருமே ஒன்றும் அவ்வளோ பெரிய இதெல்லாம் வந்து இனிமேல் ஒன்றும் ஹேட்டிங்ஸாக யாரும் நான் சொல்லலை. நம்ம அவ்வளோக்கும் ஒன்றும் தப்பெல்லாம் நம்ம பண்ணலை.
சூப்பர். ஸோ இருபத்தி ரெண்டு வயசுல கவுன்சிலர், இப்போ இருபத்தி நாலு வயசுல உங்களுடைய பணிகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆமாம், இப்போ இருபது
ஃபியூச்சர் பிளான்ஸ் ஒன்று இருக்கும்ல எல்லாருக்குமே, அரசியலுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அப்படியே எம்எல்ஏ எம்பி ஆகணும்னு ஒரு திட்டம் இருக்கும். உங்களுடைய திட்டம் என்ன? ஒரு அடுத்த ஒரு பத்து வருஷத்துல ரிஷி எங்க இருப்பார்?
இல்லை, அது வந்து தீர்மானிக்கிறது நம்ம லைஃப் தான் பிரதர். நம்ம அதில் அது எப்படி கூட்டிகிட்டு போகுதோ அப்படி தான் பிரதர் நான் போயிட்டுருக்கேன்.
இல்ல அரசியலை பொறுத்த வரைக்கும் பிளானிங் ரொம்ப முக்கியம் இல்ல, இல்லாட்டி நம்மளை தள்ளி விட்டுட்டு இன்னொரு வந்துருவாங்களே.
இல்லை, பிளானிங்கை நம்பி நான் வரல.
மேபி உங்களுக்கு வந்து ஒரு பேக்கப் நிறைய இருக்குங்கிற ஒரு எண்ணம் இருக்கா?
இல்லை, அப்படி கிடையாது, அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கிடையாது. நான் உள்ளே வந்து இந்த மாதிரி பண்ணேன், நல்லது பண்ணால் நான் அது ஆட்டோமேட்டிக்காக அவங்கவுங்க மனசுக்கு என்ன நடக்குமோ அது நடந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை. அது அந்த இது நடந்துச்சுன்னா நான் அதுக்கு ஏற்றுக்கிட்டு நான் போக வேண்டியதான் பிரதர்.
ஸோ பர்சனலாக எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும் அப்படிங்கிற ஆசைலாம் இல்லையா?
இல்லை, அந்த மாதிரிலாம் ஆசை அந்த மாதிரிலாம் ஆசை கிடையாது.
ஸோ ரொம்ப நன்றி bro, thank you.
நன்றி, thank you.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creature only at V G P Marine Kingdom, Chennai.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.